அவன் படித்த கல்லூரியை ஞாபகம் வச்சுக்கிட்டு, அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு, அந்த ஃப்ரெண்ட்ஸ் வட்டத்தோட தன்னுடைய தொடர்பை இன்று வரை நீட்டிக்க முடிகிறது அப்படின்னு சொன்னா உடனே நம்ம எல்லாம் சொல்லுவோம், நம்ம வைஃப் எல்லாம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கும், அதனால அந்த ஆணால் முடிகிறது. இல்ல, வைஃப் எப்படிப்பட்டவளா இருந்தாலும் நட்பு எல்லையை வளர்ப்பதற்கு ஆணுக்கு நிகர் ஆண் மட்டும்தான். அவனால மட்டும்தான் அது முடியும். அதாவது அவன் எவ்வளவு வேலை செஞ்சான், இவன் எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கான், அவனோட உழைப்பு எத்தனை சதவீதம், அந்த மாதிரி கணக்கை போட்டு தன்னுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாது அந்த ஆண்களின் நட்பு வட்டம். பண்றான் பண்ணல விடுறான், நம்ம பண்றதை கரெக்டா பண்ணலாமேடா. அப்ப அந்த ஆண் எப்படி இதை சாத்தியமாக்குகிறான், அவனுக்கு என்ன குணக்கூறுகள் எல்லாம் இதை சாத்தியமாக்குறதுன்னு பார்த்தா நிறைய விஷயங்கள். எதையும் பெருசுபடுத்தும் மனோபாவம் முக்கால்வாசி ஆண்களுக்கு கிடையாது. எல்லா ரீயூனியன்லயும் ஏன் ஆண்கள் மட்டுமே வயதானவர்களாகவே தெரிகிறார்கள், நம்ம மட்டும் அப்படி தெரியறதே இல்லை ஷாம்லா அப்படின்னு பேசிக்கிட்டோம். நான் சொன்னவங்க யாருன்னு சொல்ல விரும்பல. ஏன் அப்படின்னா ஆண் இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனோதிடம் படைத்தவன். பெண்களுக்கு அந்த திடம் கிடையவே கிடையாது. நாங்க எப்படி இருக்கோமோ அப்படி ஏற்க முடியாது எங்களால. வீட்டுல இருக்கும்போது அப்படியே ஒரு வீடியோ கால் வான்னு சொன்னா நீங்களா இருக்கிற டிஷர்ட்டோ இல்ல கையில பொத்தல் விழுந்த பனியனையோ போட்டுட்டு அப்படியே வீடியோ கால் வரீங்க. நாங்க வரமாட்டோம், எங்களுக்கு குறைஞ்சது அரை மணி நேரம் தேவையாக இருக்கும். அது எங்களை குறை சொல்ல முடியாது. ஒண்ணு அப்படி இருந்தா ஒண்ணு இப்படி இருக்கணும். அப்பதான் அந்த ஆப்போசிட் போல்ஸ் அட்ராக்ட்னு சொல்லுவோம் இல்லையா? So we should be like that. பொறாமை அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் ஆண்களோட டிக்ஷனரியில கிடையாது, நிறைய ஆண்களோட டிக்ஷனரியில கிடையாது. யாராவது நம்மளை சேர்ந்த ஒரு ஆண் வந்து கொஞ்சம் சூப்பரா இருக்கானே, அவன் நல்லா இருக்கான்பா அப்படின்னு சொல்லி கை தட்டி தோள் தட்டி சந்தோஷப்படுகிற பாங்கு தான் ஒரு ஆணின் மனப்பாங்கு. தான் செய்த எதையுமே நான் குடும்பத்துக்காக தியாகம் செய்யறேன்னு மாறுதட்டி கொள்ளாமல் இருக்கக்கூடியது யாருன்னா ஆண் மட்டும்தான். நாங்க அடிக்கடி சொல்லிப்போம், எங்களுக்கு அடிக்கடி அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்தா தான் அடுத்த வேலையை செய்யறதுக்கு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த ஆண் அதை எதிர்பார்ப்பதே கிடையாது. கை தூக்கி விடுறது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஆண் நட்பு வட்டத்தில் ரொம்ப ஜாஸ்தி. லோ மெயின்டெனன்ஸ் சொல்லுவாங்க. ஆண்கள் தன்னுடைய நட்பை மெயின்டைன் பண்றதுக்கு செலவு பெருசா ஒண்ணுமே கிடையாது. தினசரி குட் மார்னிங் போட வேண்டாம், குட் ஆஃப்டர்நூன் போட வேண்டாம், எப்படி இருக்க, சாப்பிட்டியா, வந்தியா, வீண்டியா, தூங்கினியா, ஒண்ணுமே வேண்டாம். ஒரு வருஷம் கழிச்சு யாராவது ஒருத்தர் ஒரு மெசேஜ் போட கூட, என்னடா மாப்பிள்ள ரொம்ப நாளா சத்தம் இல்லை, என்ன விஷயம் சொல்லு, அவ்வளவுதான். அவங்களுடைய நட்பு அங்கேயே தொடங்கி விடும். எங்க கிட்ட அதெல்லாம் செல்லாது. இவ்வளவு நாள் எங்க போனேன், இப்பதான் கண்ணுக்கு தெரியுதா, என்னமோ என்னால காரியம், அதனால தான் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, அதனால பார்த்து பார்க்காத மாதிரி நாங்கெல்லாம் பாதி மெசேஜஸ் விட்டுருவோம். இது குறையா தன்மையா, இதுதான் மரபணுல போட்ட மெசேஜாங்கிறதும் தெரியாது. ஆனா நாங்க அப்படித்தான். அதனால்தான் ஒரு ஆணால் எத்தனை வருடம் ஆனாலும் அவனுடைய நட்பை தூக்கி பிடிக்க முடிகிறது அப்படின்னு சொன்னா அந்த மனோபாவம். எதுக்கோ நம்மளை கூப்பிட்டுருக்கான், அவனுக்கு ஏதோ என்னால ஒரு வேலை ஆணும் போல் இருக்கு, அதனால தான் என்ன கூப்பிட்டுருக்கான். இந்த மனப்பாங்கு. நட்பு அப்படின்னு சொன்னா குறை சொல்றதோ, ஒருத்தர் இல்லாதப்போ வேற மாதிரி பேசுறதோ, அல்லது ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு அந்த நட்பை அணுகுவதோ என்பது கிடையாது. நம்ம கிட்ட ஒரு நண்பன் ஏதோ எதுக்கோ கேட்டு வரான்னா முடிஞ்சா செய், இல்லைன்னா இல்லைன்னு போ. வாழ்க்கையை லகுவாக ஆண்களை போல் அணுக வேண்டும். ஒரு பெண்ணினுடைய பார்வையில அவன் கணவனை பார்த்து சொல்ற முதல் வார்த்தை என்ன, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, கொஞ்சம் வாய் மூடுங்க, அதைத்தான் சொல்லுவா. ஆனா எல்லாம் தனக்கு தெரியும் என்பதை அவனிடம் கூட தெரியப்படுத்தாத ஒரு மனப்பாங்கு யாருக்கு இருக்குன்னா அந்த ஆணுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு மனப்பாங்கு அது. சரி, எல்லா விதத்திலும் அந்த ஆண் வந்து பெண்ணை காட்டிலும் வேறுபட்ட நடத்தை, வேறுபட்ட மனோபாவம், ஒரு விஷயத்தை அணுகுகிற பாங்கில் வேறுபட்ட மாதிரி இருக்கான். சரி, ஆனா நம்மெல்லாம் 50ஸ்ல இருக்கோம், ஆனாலும் ஃபிட்னஸோட இருக்கணும், நம்ம ஓடி வரணும், ஓடி ஓடி வேலை செய்யணும், எல்லாம் சரி. 50களில் பெண்களுக்கு வருகின்ற அதே மாதிரி மெனோபாஸ் மாதிரி ஆண்களுக்கும் ஆண்ட்ரோபாஸ் என்று ஒன்று உண்டு. எத்தனை ஆண்கள் அதை யோசித்து பார்க்கிறீர்கள்? அதை எத்தனை பெண்களுக்கு புரியும்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு ஃபோக்கஸ் அங்கதான் இருக்கணும். இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆணுக்கும் ஆண்ட்ரோபாஸ் என்பது ஒரு முறையாவது கடந்து போயிருக்கும். அது அந்த ஆணுக்கே தெரிந்திருக்காது. ஒரு 50 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா பிசினஸ்ல இருக்கிற ஆண்கள் முக்காவாசி பேர் இங்க பிசினஸ்ல இருக்கீங்க. சில பேர் வெளிநாடுகள் எல்லாம் போய் நல்லபடியா செட்டில் ஆனது உண்டு. இல்ல உள்ளூர்லயே எனக்கு தெரிந்த என்னுடைய படிப்பை வச்சு நான் பிசினஸ் பண்றேன்னு சொல்லும்போது 365 நாளும் ஐப்பசி மாதம் மாதிரி பொழிஞ்சுக்கிட்டே இருக்காது. வறண்டு போன காலங்களும் உண்டு, ட்ரை சீசன்ஸ் உண்டு, லீன் பீரியட் உண்டு. அந்த மாதிரி நேரங்களில் எல்லாம் ஒரு ஆண் அந்த சூழலை எப்படி அணுகுவான் என்பது அந்த கடவுளுக்கு கூட தெரியாது, அந்த ஆணின் மனதுக்கு மட்டுமே தெரிந்தது. பயங்கரமா பிசினஸ் பிச்சு அடிச்சுக்கிட்டு போயிருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு 2-3 மாசத்துக்கு ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கும், ஒரு வெறுமை. அந்த மாதிரி நேரங்கள்ல என்னுடைய நண்பன் இந்த மாதிரி நேரங்களில் என்னுடன் பேசிவிடவே கூடாது, என்ன பாத்திரக்கூடாது, நான் அவனை பாத்திரக்கூடாதுங்கிற மாதிரி சூழலெல்லாம் கடந்து வந்த ஆண்கள் நிறைய பேர் உண்டு. எஸ் ராமகிருஷ்ணன் தன்னுடைய ஒரு சிறுகதையில ரொம்ப அழகா எழுதியிருப்பார், வேலை இல்லாத ஒரு ஆணின் வீட்டில் பகல் பொழுது மட்டும் ஏன் அவ்வளவு நேரம் நீண்டு கொண்டே போகிறது அப்படின்னு கேட்பார். எப்படி போக்குறது அந்த பகலை தெரியாது. சுத்தி இருக்கிற மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேலையா இருக்கான்றான், அந்த ப்ராஜெக்ட்ன்றான், இந்த ப்ராஜெக்ட்ன்றான், அவ்வளவு டேர்ன் ஓவர்ங்கிறான், ஓவர்சீஸ் போயிட்டு வந்தேன்னு சொல்றான். ஆனா நமக்கு ஒண்ணு ப்ராஜெக்ட் சரியா அமையல, இந்த பீரியட் லீனா இருக்கு. அதை மீண்டு எழுந்து வருவதற்குத்தான் ஆண் தனக்குள்ளேயே போராடி கொண்டிருக்கிறான். அது ஆண் வந்து அதை ஒரு பெரிய தன்னுடைய ஒரு ஸ்ட்ரென்த்தா நினைக்கிறதே அதுதான். எதா இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன், எனக்குள்ளேயே வச்சுக்கிறேன், நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஒரு கூட்டத்துல உங்களுடைய ஒரு சகோதரியாக பதிவு செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நானே பாத்துக்கிறேன் நானே பாத்துக்கிறேன்னு மனசுக்குள்ள நிறைய வச்சு அழுத்திக்கிறது தான் நாளைக்கு ஹெல்த் ஹசார்டா வெளியில வந்து வெடிக்கும். எதுவாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ளுங்கள், மனைவியோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த மனைவிக்கு அந்த மனோபாவம் இல்லை என்றால் இந்த மாதிரி நண்பர்கள் வட்டத்தோடு தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். மனதில் இருப்பதை கொஞ்சம் பகிரும் பொழுதுதான் அது லகுவாகும். அது ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, இல்ல நம்ம பிசினஸ் கொஞ்சம் டவுனா போற மாதிரி இருந்தாலும் சரி. ஏன் அப்படின்னு சொன்னா ஸ்டேட்டஸ் பார்த்து வர்றது கிடையாது நட்பு இல்லையா? கொரோனாக்கு அப்புறமா வர ஆரோக்கிய கேடுகள் நமக்கு தெரியவே இல்லை. திடீர்னு இப்பெல்லாம் முகநூலை பார்க்கும்போது ஒரு ஒரு யாருடைய போட்டோவாவது பெருசா வந்தா இது பர்த்டேக்காக போட்டிருக்காங்களா, இப்ப இவர் இருக்காருன்னு போட்டிருக்காங்களா, இல்லைன்னு போட்டிருக்காங்களான்னு தெரியல. முழுசா படிச்சு பார்த்தா தான் தெரியுது. திடீர்னு நிறைய பேர் காணாமல் போவதும் உண்டு நம்மிடமிருந்து.